வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவு கண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. சுவாதி மாலிவால் அவர் வெளியிட்ட தகவல் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்தியா முழுவதும் இதை பெருசாக கொண்டு போகிறதுக்கு பிஜேபி முனைஞ்சது. சுவாதி மாலிவால் அப்படிங்கிறவங்க ஆம் ஆத்மியோட ராஜ்யசபா எம்பி. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, kejriwal ஐ பார்க்க வீட்டுக்கு போனேன், அவங்களுடைய உதவியாளர் வந்து என்னை பிகப் குமார் அவர் வந்து என்னை வந்து அடித்தார், மிஸ்பிஹேவியர் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொன்ன உடனே நர்ம நிர்மலா சீதாராமன்லேருந்து எல்லாரும் kejriwal மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி delhi பாராளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில் சொந்த கட்சி எம்பியை kejriwal வீட்டில் வச்சு தாக்குனாங்க, அடித்தாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கு தெரியும், எல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் kejriwal தரப்பு இவங்கெல்லாம் அமைதி காக்கும் போது ஏன் பிரைம் மினிஸ்டர் இதை வந்து அமைதியாக இருக்கார்? பிரைம் மினிஸ்டர்னா நம்ம சீஃப் மினிஸ்டர் kejriwal ஏன் அமைதியாக இருக்கார் அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுப்புது. kejriwal மற்ற மற்ற ஊருக்கு போயிட்டார். ஆனால் இந்த விஷயத்தை பிஜேபி விடலை. சுவாதி மாலிவால் என்ன பண்ணாங்க, அவங்க போய் வந்து கோர்ட்டில் போய் ஜட்ஜு முன்னாடி வாக்குமூலம் கொடுத்தாங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் அப்படிங்கும் போதே தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ட்டு. அப்போ தான் அப்புறம்தான் தெரியுது இது பிஜேபியுடைய பிளான். பதிமூணாம் தேதி நடந்தது என்ன? kejriwal வீட்டில் பதிமூணாம் தேதி சுவாதி மாலிவாலை அனுப்பியது யார்? இவர்கள் போட்ட திட்டம் என்ன? எப்படி வந்து சொதப்பல்ல முடிஞ்சது? கடவுளாக பாட்டு அனுமாராக பா அனுமார் வந்து kejriwal ஐ காப்பாற்றிட்டாருன்னு இப்போ ஆம் ஆத்மி சொல்லுது. நேரடியாக சுவாதி மாலிவால் மீது நாங்கள் போர் தொடுக்கிறோம், ஒரு அநியாயமான அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டை சொன்னதுக்கு நீங்கள் யார்கிட்ட வந்து என்ன வாங்கிட்டு இந்த மாதிரி சொல்கிறீங்கன்னு தெரியும், பிஜேபியுடைய பிஜேபியுடைய ஆள் நீங்கள் அப்படிங்கிறாங்க. நமக்கு என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபியோட ஆள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எதுக்குங்க இவங்க ஆம் ஆத்மி சீட்டு தந்தாங்கங்கிறது தான் நம்மளுடைய கோபம். ஒரு த ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேர் வந்து ஃபாரின் போயிட்டு இன்னும் வரவே இல்லை. ஒருத்தர் வந்து ஒரு அமைச்சர் ஆனந்த், அவர் வந்து ஏற்கனவே வந்து ரிசைன் பண்ணிட்டார் ஆம் ஆத்மியை விட்டு. இப்படி ஆம் ஆத்மி வந்து தன்னை புதுப்பித்து கொள்ள வேண்டிய நேரம்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு கொள்கை கொள்கைக்கான கட்சிங்கும் போது மற்ற கட்சி மாதிரி தான் ஆம் ஆத்மி இருக்குங்கிற பேர் வந்துருச்சு இல்லை. ஏன்னா இதுவரை யாரும் சொல்லாத விஷயம், ஒரு சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிஏ பிஜேபி ஒரு கருவியாக பயன்படுத்தி kejriwal சிஎம் வீட்டுக்குள்ளே அனுப்புகிறாங்கன்னா என்ன தகுதியாக இருக்கணும். அப்புறம் விஷயம் புரியுது. ஆம் ஆத்மி இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதாவது பதிமூணாம் தேதி நடந்தது என்ன? பதிமூணாம் தேதி சுவாதி மாலிவால் அவர்கள் போகிறாங்க. அங்கே போய் அந்த வரவேற்பறையில் உட்கார்றாங்க. உட்காந்து அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறது அதில் தெரியுது. அதுக்கப்புறம் kejriwalோடைய பிஏ வர்றார்.
அபிவ் குமார் அவர்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஏன்னா இவ வெளியில் வந்து தரையில் காயம் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி எந்த சம்பவமும் அந்த cctv ஃபுட்டேஜில் இல்லை. வெளியில் வந்து என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி மருத்துவ பரிசோதனை எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து ஆம் ஆத்மி சொல்லுது, பாருங்கள் cctv காட்சியை பார்க்கும்போது செட்டப்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு பின்னால் வரக்கூடிய தகவல்கள் என்னென்னா, இந்த விஷயத்தை kejriwal ஐ அசிங்கப்படுத்தினா யாருக்கு லாபம்? ஏன்னா ஒருவர் வெளியில் இருக்கக்கூடாது, உள்ளே இருக்கணும்னு பிஜேபி நினைக்குது. அப்போ என்ன பண்ணுது, அவரை வந்து சம்மன் அனுப்பிட்டே இருந்து கரெக்டாக எலெக்ஷன் அறிவித்த உடனே தூக்கி உள்ளே வச்சிடுறாங்க. வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக பல கேஸ் போடுறாங்க. அதையும் தாண்டி பெயில் கொடுத்துட்றாங்க. பெயில் கொடுத்து பிரச்சாரத்துக்கு போகும்போது இப்போ இவரை சும்மா விட்டுறக்கூடாது, இப்போ என்ன பண்ணணும், வேற ஒரு விஷயத்தை வச்சு இவரை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு பிஜேபி பெரிய அளவுக்கு சில விஷயங்களை அந்த அம்மாவுக்கு பண்ணி அந்த அம்மாவை அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சது. பிளான் என்ன அப்படின்னு இப்போ ஆம் ஆத்மி சொல்லுதுன்னா, பதிமூணாம் தேதி காலை எப்பயுமே kejriwal வந்து காலையில் வீட்டில் இருப்பார். சிஎம் வீட்டில் இருக்கும்போது இந்த அம்மா வந்து kejriwal ஐ பார்க்க போகும். kejriwal ஐ பார்க்க போகும்போது ஏன்னா மற்றவங்கெல்லாம் வந்து கூட்டமாக இருப்பாங்க, kejriwal ஐ பார்க்க போகும்போது ஏன்னா அவங்க எம்பி அப்படிங்கும்போது தனி அறையில் தான் பார்ப்பாங்க. அப்போ இவர்கள் போட்ட திட்டம் வேற, kejriwal ஐ வேற விஷயத்தில் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா, அன்னைக்கு இவங்க போன நேரம் பார்த்து kejriwal அவர்கள் வீட்டில் இல்லை, வெளியில் போயிட்டாராம், நடைபயிற்சி ஏதோ போயிட்டாராம், அன்னைக்கு எப்பயும் போக மாட்டாராம். இதையும் சொல்கிறாங்க. ஒவ்வொரு அதாவது புரோட்டோக்கால்னு இருக்கும். சிஎம் வந்து இத்தனை மணிக்கு வாக்கிங் போவார், இத்தனை மணிக்கு அங்கே இருப்பார் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு புரோட்டோக்கால் இருக்கும். ஆனால் இப்போ என்ன சிக்கலாகி போச்சுன்னா, kejriwal தரப்பு ரொம்ப உஷாராயிடுச்சு. ஏற்கனவே அவர் வீட்டில் வந்து அந்த போராட்டம் போது வந்து அடிச்சுட்டுலாம் போனாங்க. அங்கே உள்துறை முழுக்க முழுக்க அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்குது. அமித்ஷா அவர்களோ மோடி அவர்களோ என்ன பண்ணுவாங்கன்னு kejriwal உக்கு தெரியாதா? ஏங்க, kejriwal உடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவாங்கன்னு kejriwal உக்கு தெரியாது? ஏற்கனவே kejriwal வீட்டில் என்ன நடக்குது, எத்தனை போலீஸ்காரங்க இருக்காங்க, அவர் என்னென்ன பேர்கிட்ட போலி பேசுகிறாரு, இவ்வளவு விஷயங்களும் ஆராயப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இன்னைக்கு இடி வந்து உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா நாங்கள் வந்து kejriwal வந்து அவருடைய செல்லுடைய பாஸ்வேர்டை தரலை, ஆனால் நாங்கள் இவர் வந்து பணம் வாங்கினார்ல அவங்கக்கிட்ட இருக்க பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சி ஓப்பன் பண்ணி பார்த்தா kejriwal பணம் வாங்கியிருக்காருயா கட்சிக்குன்னு இப்போ சொல்கிறாங்க. எத் எப்போ ஒரு வருஷம் மணிஷ் சிசோடியா உள்ளே இருக்கார் அப்போல்லாம் சொல்ல, இப்போ சொல்கிறாங்க மறுபடியும். அப்போ இவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சீன் முடிஞ்சிருச்சு, ரீல் இருந்து போச்சும்பாங்கல்ல அந்த மாதிரி. அதாவது என்னென்னா, ஒரு சிட்டிங் சிஎம் அவரை உள்ளே வைக்கிறீங்க, அவர் வெளியில் வர்றார், அவர் வீட்டுக்கு அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பியை நீங்கள் அனுப்பி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிற முயல்றீங்க, அவர் அங்கே இல்லைன்னொன்னா இப்போ என்ன சிக்கல்னு சொல்கிறாங்கன்னா, ஆம் ஆத்மியில் இவங்க ஒன்று நினச்சி அனுப்புனாங்க.
ஆனால் இவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போயிருக்காங்களாம். இப்போ சிஎம் பார்க்கணும்னு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் என்ன சிக்கல்னா அன்னைக்கு பார்த்து அவர் வந்து புரோட்டோக்கால் இல்லை, அவர் வெளியில் போயிட்டார். அவர் கொஞ்சம் வரத்துக்கு தாமதம் ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே வந்து அவங்க வந்து உள்ளே போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க இல்லைன்னொன்னே, ஏன்னா ஏதோ பேசணும்ல, ஆரம்பிக்கணும்ல, ஏன்னா சிஎம் வந்துட்டோம், ஏதோ ஒன்று நடந்தால் தானே எஃபெக்ட், வந்துட்டோம், பிளானோட வந்துட்டோம், ஏதோ ஒன்று பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னோடனே முதல்ல வாக்குவாதம், அடுத்து பிரச்சனை. அது என்ன இவங்க நோக்கம்னா, சிஎம் வீட்டுக்கு போன என்னை அநாகரிகமாக நடத்தினார்கள்னு சொல்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் அந்த அம்மா பண்ணுறாங்க. இன்னும் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க அவ்வளோ ஒரு குழந்தை மாதிரி இருக்காங்க, எங்க cctv ஃபுட்டேஜ்லாம் இருக்காதா? cctv ஃபுட்டேஜ் இருக்கும்ல, அது வெளியில் காட்டி கொடுக்குன்னு தெரியாதா? சிஎம் வீட்டில் cctv ஃபுட்டேஜ் இல்லாமல் இருக்குமா? எத்தனை மணிக்கு வராங்க, யார் வராங்க, எதுக்கு வராங்க, வெளியில் போகும்போது எப்படி போகிறாங்க, இவ்வளோ விஷயங்களும் இருக்கும்ல. இதையெல்லாம் மீறி அப் இவ்வளோ ஒரு மொக்கையான ஐடியாவாக போடுறது. இதை சொன்னோன்னே நமக்கு இன்னொன்று தான் ஞாபகத்துக்கு வருது. சசிகலா புஷ்பா இப்போ பிஜேபியில் இருக்காங்க, அவங்க அதிமுகவில் ஜெயலலிதா அம்மாட்ட எம்பியாக இருக்காங்க. திருச்சி சிவா வந்து விமான நிலையத்தில் அவங்க பேசினதா தெரிஞ்சு ஜெயலலிதா அம்மா அவங்கள கூட்டு போய் தம்பிதுரை தான் கூட்டு போனாங்க அப்படின்னு சசிகலா புஷ்பம் அப்புறம் குற்றம் சாட்டினாங்க. கூட்டு வச்சு ஜெயலலிதா என்ன அடித்தாங்க, என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நாடாளுமன்றத்தில் சொன்னாங்க, வீட்டில் கூட்டு போய் அடித்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிட்டிங் எம்பியை வச்சு ஒரு முதலமைச்சர் மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதற்கு மிகப்பெரிய அதிகாரம் படைத்தவங்களால தான் முடியும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி மிரட்டியிருப்பாங்க அந்த எம்பின்னா, ஏற்கனவே பாருமா ஒரு அமைச்சர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார், ஓடிட்டார். இன்னொரு அமைச்சர் கெய்க்வாட் அவர் அமைதியாயிட்டார். ரெண்டு எம்பிக்கள், உங்கள் ஆம் ஆத்மி எம்பிக்கள் ரெண்டு பேர் ஃபாரின்ல இருக்காங்க. உங்கள் உங்கள் மேலே ஏகப்பட்ட விஷயங்கள் எங்களுக்கு வந்திருக்குது, இதெல்லாம் வச்சு உங்களை ஈடி உள்ளே வச்சதுன்னா கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஏகப்பட்ட விஷயங்கள் நாங்கள் தரோம், நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அது வந்து ஒத்துக்கலையா முதல்ல. இதெல்லாம் இப்போ வந்து வெளியில் வரக்கூடிய தகவல்னா இது நட்சத்திர ஹோட்டல்லலாம் வச்சா தெரிஞ்சிரும்னு சொல்லி வெறும் வீட்டில் ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு வீட்டில் இந்த சம்பவம் நடக்குது, இதற்கான திட்டம் போடப்பட்டது. இந்த திட்டம் எப்போ போடப்பட்டதுன்னா, kejriwal க்கு பெயில் கிடைச்சது இல்லை, அதற்கு ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த திட்டம் போடப்பட்டது. திட்டம் போட்டது பதினோராம் தேதி, செயல்படுத்தியது பதிமூணாம் தேதி. ஏன் அவ்வளோ வேகமாக பதிமூணாம் தேதி செயல்படுத்துகிறாங்கன்னா, kejriwal வந்து இருபத்தி நாலுக்குள்ள kejriwal பெரிய அளவுக்கு மாதர் சங்கம் கீதர் சங்கம் எல்லாத்தையும் வச்சு delhi யில் ஒரு பெரிய கூட்டம் போட்டு kejriwal வீடு முற்றுகை. ஒரு சொந்த கட்சி எம்பிக்கு இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, என்ன வெளிப்படை என்ன தெரியும்? ஆம் ஆத்மி சொல்கிற மாதிரி நேராக சிஎம்கிட்ட போயிருப்பாங்க. சிஎம் வந்து என்னை வந்து ஏதாவது பண்ணிட்டாரு, அடிச்சார், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. சொல்லி வந்து அவங்க kejriwal உடைய கேரக்டரே தப்பாக சொல்கிறது. இதானே உங்களோட நோக்கம், பிஜேபியோட நோக்கமே எதுவுமே போய் அந்த மாதிரி தானே பண்ணுவாங்க. இவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. ஆனால் இவங்க டிக்கம் டிக்கெட் இவங்களுடைய மேட்ரு பனால் ஆகிவிட்டது, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் இன்னொரு அதிர வைக்கும் விஷயத்தை சொல்லியிருக்காங்க ஆம் ஆத்மி. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நாளைக்கு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும், இதே எம்பி மேலே விசாரணை போட்டு அன்றைக்கி என்ன நடந்தது, உங்களை யார் அனுப்புனாங்கிறத நாங்கள் சொல்லுவோன்னு இருக்காங்க. கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ஏன்னா இந்த அளவுக்கு வந்து பிஜேபி பேச்சு கேட்டு பிஜேபி தான் சொல்லணும். ஏன்னா அங்கே சில பேர் கூட என்னங்க நேரடியாக குற்றம் சாட்டுறீங்கன்னா ஆம் ஆத்மி அடி வர்றது யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்களேன். இன்னொன்று, இந்த அம்மா இவ்வளோ தூரம் பேசும்போது பின்னாடி இருந்து எப்பயுமே பொங்காத நிர்மலா சீதாராமன்லாம் kejriwal மன்னிப்பு கேட்கணும்னு ஏன் சொல்கிறாங்க? எல்லாம் ஒரு செட்டிங். இவங்க சொல்லுவாங்க, அவங்க கேட்பாங்க. அவங்களுடைய பிளானு நேராக kejriwalகிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு பெரிய பிரச்சனையாக்கி kejriwalஐ வந்து வேறு வேலையே பார்க்க முடியல, சார்ஜ் ஷீட் போட்டிருப்பாங்க. kejriwal பெண்களை அவமானப்படுத்தினார், வாங்க சார் உங்களை வந்து அப்படிதான் போடுற சொல்கிறாங்க. kejriwal வந்து அகிலேஷ் யாதவோட போய் ப்ரெஸ் மீட் தரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? kejriwal வீட்டுடைய அவங்க எம்பிஏ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. நடந்த சம்பவத்தை பற்றி kejriwalஐ வந்து விசாரிக்க போலீஸ் கூப்பிடும். முதல் எஃப்ஐஆர் போட்டுருவாங்க, இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வாங்க உங்கள்கிட்ட விசாரிக்கணும் சார், இந்த மாதிரி உத்தரப்பிரதேசம் போகிறோம், அதெல்லாம் முடியாது, பெண்களுக்கு முக்கியமாக உத்தரப்பிரதேசம் முக்கியம், இருங்க சார். ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, உத்தவ் தாக்கரே, சரத்பவார் யாராவது இதை பற்றி பேச முடியுமா? ஏங்க பெண்களுக்கு பிரச்சனைங்க அது. இன்னொரு இன்னொன்று சொல்கிறாங்க, அந்த கெஜ்ரி இவங்க என்ன பிளான் கடைசியாக போட்டாங்கன்னா, kejriwalஐ இந்த அம்மா தனிமையில் சந்திக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரூமில் தான், அங்கெல்லாம் cctv இல்லை, அதனால் என்ன வேணால் பேசிடலான்னு தான் போனது. ஆனால் என்ன ஒரு சொதப்பல் ஆயிடுச்சுன்னா, இவங்க புதுசாக நடிக்கிறவங்க, ஒரு எம்பியாக இருக்கவங்க இப்போ நடிகர்னா கரெக்டாக நடிப்பாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து தெரியல. அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, எப்பயுமேங்க நீங்கள் ஒரு தவறு பண்ணும்போது எப்படி இருந்தாலும் மாட்டிக்குவீங்க, ஏதோ ஒரு தப்பு. ஏன்னா நீங்கள் ஒரு அனுபவம் இல்லை. இவங்க உள்ளே போய் அந்த சொல்கிறாங்க, அந்த அஞ்சாம் நம்பர் ரூம், அந்த அஞ்சாம் நம்பர் ரூமில் சிஎம் வந்து பர்சனலாக பார்ப்பார், ரெண்டாம் நம்பர் ரூமில் எல்லாத்தையும் பொதுவாக பார்ப்பார் ஹாலில். இந்த அஞ்சாம் நம்பர் ரூமில் உதவியாளர் கூட இருக்க மாட்டாங்க. அப்போ அங்கே போய் kejriwalஐ பார்த்துட்டு வெளில வந்து ஐயா பாருங்க என்ன அடிச்சிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு தான் பிளான். ஆனால் என்ன பண்ணுறது, அஞ்சாம் நம்பர் ரூமில் வர மாட்டார். இன்னொரு தகவல் இந்த அம்மாட்ட உள்ளே போன உடனே சொல்லப்பட்டது, இன்றைக்கி வேணாங்க நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அங்கே இருக்கக்கூடியவங்க ஏங்க நீங்கள் எப்படியும் வந்து kejriwalஐ மாட்ட வைக்கிறீங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறது, நேராக அங்கே இருக்கக்கூடிய போ ஏதோ ஒன்று பண்ணி கலப்பரமாகணும். தகராறு பண்ணிட்டு வெளியில் வர்றது இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு கூட யோசிக்கல, cctv கேமரா இருக்குதேன்னு. இன்னும் குறிப்பாக இவங்க என்ன ஒரு கணக்கு போட்டாங்கன்னா, வெளியில் நிற்கக்கூடிய அதிகாரிகள் அவங்கெல்லாம் வந்து உள்துறைக்கு சொந்தமானவங்க. எல்லா அதிகாரிகளும் மோசமாக இருப்பாங்க முடியுமா? எல்லா அதிகாரிகளும் ஏமாத்தாத முடியும். இன்னொன்று cctv ஃபுட்டேஜ் பொய் சொல்லுமா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மறுபடியும் சொல்கிறோம், kejriwalஐ அவ்வளோ ஈஸியாக நீங்கள் எடை போடக்கூடாது. இன்னைக்கு ஒரு பெண் எம்பியை வைத்து தேவையில்லாமல் மாட்டிக்கொண்டார். உண்மையிலே சொல்கிறேன், ஆம் ஆத்மி இதை பெரிய விஷயமா கொண்டு போகணும். இது உண்மையான காரணம் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லணும். இவர் தான் ஏன் சொல்ல மாட்டான்னு கேட்கும்போது இல்லைங்க ஆதாரம்லாம் சொல்கிறது எல்லாமே இருக்குது எங்ககிட்ட. எப்படி இருபத்தி நாலாம் தேதி வந்து delhiயில் வந்து ஜெயிக்க போகிறது இல்லை. என்னென்னா இப்போ delhiயில் இவங்க பண்ண பிரச்சாரம் எடுபடலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவங்க அந்த எம்பியை வந்து இப்போ என்ன சொல்லுவாங்க, இப்போ இந்த வீடியோ வெளியிட்டாங்க, அந்த எம்பி என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை ஏன்னா உள்ளே வச்சு தாக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்களா? என்ன ஒன்று, நீங்கள் எப்பயுமே ஒரு ஒரு ஆள் அட்டாக் பண்ண போகிறீங்கன்னா அப் kejriwal ஏதாவது பண்ணால் தான் எஃபெக்ட் இருக்கும். கெஜ்ரிவாலோட அசிஸ்டண்ட் பண்ணாருங்கிறதுலாம் எஃபெக்ட் வருமா? ஆனால் இவங்க அதையும் நம்பிட்டு பண்ணாங்க பாருங்கள். உண்மையிலேயே சொல்கிறேன், அதாவது நடிக்க தெரியாதவங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து கடைசியாக kejriwal தரப்பு சொல்கிற மாதிரி இறைவன் காப்பாற்றி விட்டார், அழகாக மாட்டிக்கொண்டார்கள். தொடர்ந்து ஓரளவுக்காவது ஓட்டு வாங்கலான்னு பார்த்தா இந்த மாதிரிலாம் பண்ணால் மொ அதாவது ஆம் ஆத்மி இப்போ கடைசி ஆதிசி சொல்லியிருக்கிறது எழுதி வச்சுக்கோங்க, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இதுக்கான விசாரணை கமிஷன் போட்டு யார் பண்ணாங்கிறது தெரிஞ்சு அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறோம்னு இப்போவே நிறைய பேருக்கு பீதி கிளம்பிடுச்சு. என்ன பண்ணுறது? ஏன்னா எப்படி தெரிஞ்சிருங்க, எவ்வளோ நாள் தான் அந்த அம்மா கம்முன்னு இருக்கும். எம்பி ராஜ்யசபா எம்பினா எவ்வளோ நாள் கம்முன்னு இருக்கும்? மேலே ஆட்சி மாறிச்சுன்னா பவர் இருக்கிறதுனால தானே உங்கள் பக்கம் வராங்க. பவர் போச்சுன்னா அந்த cctv கேமராவில் இருக்கிறது உண்மையா இல்லையா ஒன்று. இன்னொன்று, ஒரு எம்பி, பெண் எம்பி, அவங்களுக்கும் கெஜ்ரிவாலுக்கும் பிரச்சனையே இல்லை, அவங்க எதுக்கு தேவையெல்லாம் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணணும்? மறுபடியும் சொல்லுங்கள், இதெல்லாம் வெளியில் வரும், ஒவ்வொன்றா வரும். ஆனால் என்னென்னா இப்போ அவங்க யாரை பார்த்தாங்க எது செஞ்சிச்சாங்கிறது அப்படியே அமைதியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரே ஜெயிலில் இருக்கார், ஒவ்வொருத்தரையாக கண்காணிச்சிட்டு இருக்க முடியாது. ஆனால் உஷாராக இருந்திருக்காருங்க மட்டும் இது தெரியுது. அதாவது பெண்ணை வைத்து கெஜ்ரிவாலை மாட்ட மிகப்பெரிய சதி முறியடிக்கப்பட்டது. ஆம் ஆத்மி சந்தோஷம், சிக்கலில் பிஜேபி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.